Praise the Lord, hallelujah. கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். Thank you Holy Spirit, thank you அப்பா. அன்பானவர்களே, நாம் பிரசன்னத்திலே வாழ பழக வேண்டும். Praise the Lord, hallelujah. பிரசன்னத்தை நாம் விரும்ப வேண்டும் என்று சொல்லி தேவ ஆவியானவர் விரும்புகிறார். இந்த பிரசன்னத்திலே நடக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடியது தேவ ஆலோசனை. Praise the Lord. தேவனிடத்திலிருந்து ஆலோசனைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அடுத்து என்ன செய்யணும், என்ன பண்ணணும், அடுத்தடுத்த காரியங்களை நமக்கு தெரிவிப்பது இந்த தேவ ஆவியானவருடைய பிரசன்னத்திலே நாம் நடக்கிறது, பிரசன்னத்திலே வாழ்கிறது. Praise the Lord, hallelujah. அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள நம்ம போக வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு நபர், அவர் ஒரு ஆள் தத்துவம் உள்ளவர், அவர் நம்மோடு இருக்கிறவர். ஹல்லேலூயா. நம்மோடு இருக்கிறவர். அப்ப நம்மோடு இருக்கிறவருடைய அந்த பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். Praise the Lord. எனவே இந்த நாள் அந்த பிரசன்னத்திலே நாம் எப்படி வாழ முடியும், அந்த பிரசன்னத்திலே நடக்கும் பொழுது நாம் எதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த நாளிலே நாம் இந்த காணொளியின் மூலமாக நாம் காண இருக்கிறோம். மோசேயுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் மக்களை வழிநடத்துவதற்காக அவர் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஆண்டவரிடத்துல மோசே சொல்லுவார், உம்முடைய பிரசன்னம் இல்லை என்றால் என்னை அனுப்பாதையும். Praise the Lord. உம்முடைய பிரசன்னம் இல்லைன்னா நான் போக மாட்டேன் ஆண்டவரே, உங்க பிரசன்னம் இல்லைன்னா என்னால எதுவுமே செய்ய முடியாது. காரணம், இந்த அப்பாவுடைய பிரசன்னத்தை அவர் அனுபவித்திருக்கிறார். அவருடைய பிரசன்னம், அவருடைய சமூகம் எப்படிப்பட்டது என்பதை அவர் அறிந்ததுனால, இது என்னுடைய பலத்தால நடக்காது, மாறாக ஆண்டவருடைய பிரசன்னத்தால தான் இந்த காரியம் நடக்கும் என்பதை நன்றாய் அறிந்ததுனால உங்க பிரசன்னம் என்னோடு வரணும்னு ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர்கிட்ட கேட்டார் மோசே. அதனால உடனே ஆண்டவர் சொன்னாங்க, நீ செல்லும் இடமெல்லாம் என் பிரசன்னம் உன்னோடு வரும் அப்படின்னு சொன்னாங்க. Praise the Lord. ஏன் அன்பான நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இன்றைய காலகட்டங்கள்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில செக்கரியா நாலு ஆறுல நம்ம பார்க்கிறோம், வலிமையாலும் ஆற்றலாலும் அல்ல, மாறாக அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். Praise the Lord, hallelujah. நாம எவ்வளவுதான் முயற்சி பண்ணி எந்த காரியத்தை செய்ய நினைச்சாலும் அதுல ஒரு ஜெயத்தை பார்க்க முடியாது. மாறாக இந்த அப்பாவுடைய பிரசன்னத்திலே நாம் நிரம்பும் பொழுது ஆவியானவரை பார்க்க முடியும். அந்த ஆவியினாலே எல்லாமே நடக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இந்த நாள் அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இதை நாம் நன்றாய் அறிந்தவர்களாக இருக்கணும். ஆவியானவருடைய பிரசன்னத்திலே நடக்கும் பொழுது நாம் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் ஆவியினாலே தான் எல்லாம் ஆகும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அல்லேலூயா. பவுலுடைய வாழ்க்கையில கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அப்போஸ்தலருடைய காலங்கள்ல அவர் ஒரு இடங்களிலே பல இடங்களிலே ஆண்டவர் தான், இயேசுதான் ஆண்டவர் என்பதை ஆவியிலே வைராக்கியம் கொண்டு அவர் அவர்களுக்கு போதிப்பார். இயேசுதான் ஆண்டவர், அவரை விசுவசியுங்கள், அவரை நம்புங்கள் அப்படின்னு சொல்லி அவர் அழுத்த திருத்தமாக அந்த இடங்களிலே போதிக்கும் பொழுது அந்த இடத்துல மக்கள் அவரை தூஷிக்க ஆரம்பிக்கிறார்கள், உதாசனப்படுத்துகிறார்கள், அவரை இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவரை வெளியிலே அனுப்புறார்கள். நம்ம கவனிக்கலாம் அந்த காரியத்தை. அப்போஸ்தலர் நடவடிக்கையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்துல நீங்க பாருங்களேன். மக்கெதோனியாவிலிருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்தபோது பவுல் ஆவியிலே வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திஷ்டாந்தம் படுத்தினான். Praise the Lord. இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திஷ்டாந்தம் படுத்தினான், உறுதிப்படுத்துறான் இயேசுதான் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல ஒரு கலக்கம் வருகிறது, அந்த இடத்துல ஒரு ஒரு இன்னலான சூழ்நிலைகள் வருகிறது. அந்த ஆறாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர்கள் எதிர்த்து நின்று தூஷித்த போது, உடனே இயேசுதான் கிறிஸ்து அப்படின்னு அறிவிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பவுலை எதிர்க்கிறார்கள். பவுலை எதிர்க்கிறாங்க. பவுலுக்கு எதிரான சில வார்த்தைகள் வருது, சில காரியங்கள் எழும்புறாங்க, மக்கள் எழும்புறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, அந்த இடத்துல பவுலுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? பவுல் ஆவியிலே வைராக்கியம் கொண்டவராக, அந்த பிரசன்னத்திலே நடக்கக்கூடியவராக, அவர் சாதாரணமாக இயேசுவே ஆண்டவர்னு சொல்லல, இயேசுதான் கிறிஸ்துன்னு என்று சொல்லல, மாறாக ஆவியிலே அவர் அனலாகி அந்த பிரசன்னத்திலே நடக்கும் பொழுது தேவன் சில காரியங்களை சொல்ல சொல்லுகிறார். சொல்லும் பொழுது அந்த இடத்துல எதிர்ப்புகள் வருகிறது. எதிர்ப்புகள் வரும் பொழுதும் கூட அன்பானவர்களே, பவுல் பிரசன்னத்திலே இருந்தார், ஆவியானவரோடு கூட இருந்தார், ஆவியானவருடைய நடத்துதலிலே இருந்தார். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல்ல அவர் இருந்ததுனால என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்று இரவிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி அப்படின்னு சொல்லி ஒன்பதாவது வசனம் பதினெட்டு ஒன்பது அப்போஸ்தலர் பதினெட்டு ஒன்பதுல பார்க்கலாம். ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாதே, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. Praise the Lord, ஹல்லேலூயா. பாருங்க, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராத. பாருங்க அன்பானவர்களே, ஆவியிலே வைராக்கியம் கொண்டு அந்த பிரசன்னத்திலே வாழும் பொழுது அந்த பிரசன்னமே ஆலோசனையாய் வெளிப்படுகிறது. அந்த பிரசன்னக்காரர், அந்த பிரசன்னத்திலே ஒரு மனுஷன் நிரம்பி இருக்கும் பொழுது உலகம் எதிர்த்தாலும், உலகம் தூஷித்தாலும், உலகம் உங்களோடு எதிர்த்து போராடினாலும், உலக மனிதர்கள் உங்களுக்கு எதிராக என்ன காரியங்களை செய்தாலும், தேவன் உங்கள் சார்பாய் நின்று உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவராக அவர் வெளிப்படுகிறார். இந்த ஒன்பதாவது வசனம் அதை தெளிவுபடுத்துகிறது. பவுலுடைய வாழ்க்கையில ஒரு கலக்கம், எதிர்ப்பு வரும் பொழுது உடனடியாக என்ன நடக்குது இந்த இடத்துல?
ஆலோசனை, ஆலோசனை. ஹல்லேலூயா. சும்மா சாதாரணமா எல்லாருக்கும் ஆலோசனை வந்துடாது. மாறாக ஒரு மனிதன் ஆவியானவரோடு நடக்கும் பொழுதுதான் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆலோசனையை பெற்றுக்கொள்ள முடியும். மாம்சத்திலே நடக்கிறவர்கள் மாம்ச சிந்தையா தான் இருப்பாங்க. மாம்சத்திலிருந்து வரக்கூடிய காரியங்கள் தான் நமக்கு தெரியும். மாறாக ஆவிக்குரியவர்கள், ஆவியில நடக்கிறவர்கள் அனைத்தையும் ஆய்ந்தறிகிறார்கள், பகுத்தறிகிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். காரணம், ஆவியானவருடைய பிரசன்னத்தில் நடக்கும்போது ஆவியானவர் பேச ஆரம்பிப்பார். அல்லேலூயா. பவுலுடைய லைஃப்ல அதான் நடக்குது. ஒரு கலக்கத்தின் மத்தியில இருக்கும் பொழுது இங்கிருந்து நம்ம கிளம்பி போயிருவோம் அப்படின்ற முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில அந்த இடத்துல ஆண்டவர் வந்து, இந்த பட்டணத்துல எனக்குரிய ஜனங்கள் அநேக பேர் உண்டு அப்படின்னு சொல்றாரு. இந்த பட்டணத்துல எனக்குரிய ஜனங்கள் அநேக பேர் உண்டு, அதனால நீ பயப்படாம பேசு, நான் உன் கூட இருக்கிறேன். வசனம் சொல்லுது பாருங்க, பத்தாவது வசனம், நான் உன்னோட கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, இதுதான் தேற்றுதல், இதுதான் ஆலோசனை. இந்த ஆலோசனை இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பார்க்கணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தால் நிரம்ப வேண்டும். அந்நிய பாஷைகளை பேசி ஆவியில அதிகமாய் நிரம்ப வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. அதனாலதான் பவுல் அதிகமா ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, உங்கள் எல்லோரையும் விட நான் அதிகமாக அந்நிய பாஷை பேசுகிறேன். அந்நிய பாஷை பேசுகிறேன்னு என்ன அர்த்தம்? ஆவியில நிரம்புறேன்னு அர்த்தம். ஆவியானவரோடு இணைந்து நடக்கிறேன்னு அர்த்தம். பரிசுத்த ஆவியானவருடைய வாழ்றேன் அப்படின்னு அர்த்தம் அன்பானவர்களே. அதனாலதான் அந்நிய பாஷைகளை பேசுங்க. அப்பொழுது தேவனோட ரகசியங்களை பேசுகிறோம். தேவ ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் நம்ம இருதயத்திலையும் நம்முடைய சிந்தையிலையும் பேசுவதை நாம் உணர முடியும். ஒரு சில நேரங்களில் அவருடைய சத்தத்தை கேட்க முடியும், அவருடைய தொடுதலை உணர முடியும். அதற்கு ஒரே ஒரு காரணம், நீங்கள் பிரசன்னத்துல இருக்க வேண்டும், ஆவியில நிரம்பி இருக்க வேண்டும். அப்ப பிரசன்னத்துல இருக்கணும் அப்படின்னா ஒரு பகுதி ஆவியில நிரம்புறதுங்கிறது அந்நிய பாஷைகள் மூலமாய் நிரம்புறதும், இன்னொரு பகுதி வசனத்துல நிரம்புறதும். வசனத்தை சாதாரணமாக படித்து விட்டு போகாமல் வசனத்தை தியானிக்கிற மனிதர்களாக நீங்க மாறுங்க. வசனத்தை தியானிக்க ஆரம்பிக்க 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 வசனம் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. வசனம் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. இந்த ஆவியும் ஜீவனுமாய் இருக்கக்கூடிய இந்த வசனம் உங்கள் மத்தியில வெளிப்பட ஆரம்பிக்கும், வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த வெளிப்படக்கூடிய காரியம் பிரசன்னத்தை உண்டு பண்ணும். பிரசன்னத்தை உண்டு பண்ணும் பொழுது உங்களிடத்திலே பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுவார். உங்களுடைய மாமிச காரியங்கள் அமர்ந்து போய்விடும். ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இன்றைக்கு பிரசன்னத்துக்கு நடக்கும் பொழுது நம்ம தேவ ஆலோசனையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி தேவ ஆவியானவர் பேசியிருக்கிறார். அப்ப பிரசன்னத்துல எப்படி நம்ம நடக்க முடியும் அப்படின்னா வசனத்தினால நிரம்பணும். ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள் அந்த அபிஷேகத்தை சாதாரணமாக எண்ணி விடாமல் அந்த அபிஷேகத்திலே வளரக்கூடியவர்களாக. அதனாலதான் நம்ம ஒன்று யோவான் புஸ்தகத்துல பார்ப்போம், அபிஷேகம் சகலத்தையும் குறித்து போதிக்கிறது. ஹல்லேலூயா.
அபிஷேகம் சகலத்தையும் குறித்து போதிக்கிறது. அந்த அபிஷேகத்துல பெற்றவங்க அபிஷேகம் ஆவியில் அதிகமா நிரம்ப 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 நீங்கள் மாம்சத்திலே நடக்கவே முடியாது. உங்கள் கண்கள் திறக்கப்படும். மாறாக அந்த மாம்சத்துல நடக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது எதுல நீங்க நடப்பீங்க அப்படின்னா ஆவியானவரோடு நடப்பீங்க. ஆவியானவருடைய பிரசன்னத்தில் நடக்கும் பொழுது ஆவியானவர் உங்களுக்கு வழி நடத்த ஆரம்பிப்பார், உங்களுக்கு போதிக்க ஆரம்பிப்பார், உங்களுக்கு ஆலோசனைகளை சொல்ல ஆரம்பிப்பார். ஒவ்வொரு நொடி பொழுது நீங்க ஆலோசனை உணர முடியும். இதுதான் இந்த ஆவியானவர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல். நீங்க எங்க போனாலும் சரி, எங்க வேலை பார்க்கலாம், வேற வெளியில டிராவல் பண்ணலாம், எந்த இடத்துக்கு வேணா நீங்க போகலாம், எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் ஆவியில நிரம்பின மனிதர்களாக இருக்கணும். எப்பொழுதும் ஆவியானவருடைய சத்தத்தை கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஆவியானவருக்கு உங்களது இதய கதவை திறக்கிறவர்களாக இருக்கணும். மாம்சத்துக்கு திறக்க எவ்வளவு பெரிய சூழ்நிலையா இருந்தாலும் ஆவியானவரோடு ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்வு ஆவியானவரோடு நடக்க பழக வேண்டும் அன்பானவர்களே. அந்த ஆவியானவரோடு நடந்துட்டீங்க அப்படின்னா நடந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டே போகலாம். ஆள் அடுத்து என்ன செய்யணும், எங்க போகணும், எங்க ப்ரீச் பண்ணணும், எங்க நீங்க தொழில் செய்யணும், எங்க என்ன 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 அடுத்து எங்க எப்படி என்னுடைய பிள்ளைகளை குறித்து, உங்க எதிர்காலத்தை குறித்து, எல்லாவற்றையும் குறித்து தேவ ஆவியானவர் தெளிவாய் உங்களுக்கு போதிப்பார். Thank you அப்பா. தெளிவாய் போதிப்பார். அதனாலதான் நீங்க பிரசன்னத்துல நடக்க பழகுங்கள் என்று சொல்றோம். அப்படியே கண்களை மூடுவோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. அப்பா தகப்பனே, இந்த வேளையில உம்முடைய விருப்பமா இருக்கக்கூடிய இந்த பிரசன்னத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் எங்கள் மத்தியிலே பேசியிருக்கிறீங்களே, அதற்காய் நன்றி அப்பா. ரீபா காதா ராபா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஆளுகை செய்யுங்க. ஹல்லேலூயா. அப்பா, பிரசன்னத்திலே நடக்கும் பொழுது அவர்கள் கனி தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்றீங்களே, அவர்கள் விருட்சமாய் வளருவார்கள் என்று சொல்றீங்களே. ரீபா காதா ராபா ஷாகா தூலா பாரா காதா ஷேட்டே ரீபா ராக ஷிண்டர பரோபா ரகா நவத்தனமே ஷேடே டி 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 எலிபா தொடாக சந்தன பிரேணி அண்டர புரோக ஷடர. Thank you daddy, thank you daddy. அப்படிப்பட்ட மேலான கிருபை உண்டாகட்டும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் அப்பா பிரசன்னத்திலே நடக்கக்கூடிய ஒரு ஆளுகை உண்டாகட்டும் நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவருடைய தொடுதல் உண்டாகட்டும் இப்பொழுது. Right now in Jesus name. ட்ரீபா lesson D L அப்ராமன். இப்பொழுதே ஒரு பிரசன்னத்தை அனுபவிப்பார்களா? ரேபா காதா ரபா. இந்த பிரசன்னத்தை அனுபவிப்பதன் மூலமாக சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறுவதாக, சத்துருக்களின் சூழ்ச்சிகள் இயேசுவின் நாமத்துல விலகி போவதாக. ரேகா லாபா ராகா தாரா தெய்வ சன்டி ரீபா லாகதனா ஓ ரேமா நீ சன்டி கிராப்பிய நகரதனா. Thank you daddy. வல்லமை இறங்கட்டும். பிரீ ப்ரோ பே ஷென்டி லிப்ரா பட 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 எல்லாப்பா டலப்போ டலப்ரா கதனம சன்டலப்ரா கதனா. ஒரு புத்துணர்வை பெற்றுக்கொள்ளட்டும் இந்த வேளையில. ஆவியானவரை நீர் கொடுக்கக்கூடிய அந்த பிரசன்னத்திலே நிரம்பி ஒரு புத்துணர்வை இந்த வேளையில பிள்ளைகள் அனுபவிப்பார்களாக. லேகா தூரா பாரா கதனா. ஆளுகை செய்ய பொறுப்படுத்திக் கொள்ளும். ஒவ்வொருவரையும் உம்முடைய நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில. எங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. God bless you.